அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World இம்ரி துர dinesh Babu. ஹிந்தோ காய் சாஞ்சாரி மனதி சித்ரு ஸிக்கத்தொ அவொ மனத்த நொவ்வ ப்ரோக்ராம் துங்க தெக்கத்தொ மீ ஜுக்கு சந்தோஷ் படரசி. நன்னப்பலன் அஸ்கிதனு வரஞ்சுனோ மணி ஆஸ்த படராஸ். தெங்க பூரா உண்ட ப்ரோக்ராம் கெரிதினு துர கொம்ம வெக்கிலி அமி அவி துங்க சிக்கட்டத்த குச்சி உண்டத்தனு அவுராசி. தெனு அவி உதயகுமார் சாரு, தெனு அவி ப்ரொஃபஸர்கன் ஹொதராசி, தெனு அவங்க சிக்கட்டத்த குச்சி அவர எகதமம் அவுராசி. தெங்க இன்ட்ரோ அவி முதல்ல சீதங்கனு, தெங்க காய் இவர்மி தெனு சங்குலனு சங்கத்தினு அமி ப்ரோக்ராம் செய்யுங்க.
அஸ்கிதங்க நமஸ்கார். மீ மதுரை சித்த கோபாலா வகைரா ராமகிருஷ்ணன் பெட உதயகுமார் ஹியாரியா. Sourashtra World Channel இம்ரி சித்ரு ஸிக்கத்தொ அவொ மனத்த ப்ரோக்ராம் ரி அம்ர மென்கான வ்லாகர் சேத்த அம்ர மென்கான அஸ்கிதங்க சாத்த உண்ட வாய்ப்பு திராசி. மீ இந்தியா மனத்த, இந்தியாமோ தமிழ்நாடு மாநிலமோ மதுரை மனத்த காமோ வில்லாபுரமோ மீனாட்சி நகரம் ஜிவ்லே செத்த. மீ அவினா மதுரை தெப்பக்குளம் தியாகராஜா காலேஜ் ஆஃப் பிரசப்டாஸ், அதாவது தமிழ் அவின தியாகராஜ கல்வியியல் கல்லூரி மனன் B.Ed சோதரிய காலேஜுமோ 28 வருஷம் காம் கரி. Arts and craft instructor மனத்தோட போஸ்ட் ரீனா ரிட்டையர் ஹீரியா. 1990 சேரையா, 2019 மீ ரிட்டையர் ஹையா. அத்த 4 வருஷம் ரிட்டையர் குமா ரிட்டையர் ஹை சேத்த. ஒரு ஃபேமிலி மணி சாஞ்சதி உண்ட பெடி, உண்ட பெடா சேத்த. பெடி மடபெடி. மாயவின சென்னையும் சேத்த, ஹொராட ஹீரியா. தென் அத்த ஆர்ட் லைனமும் சேத்த. தென் தஞ்சாவூர் பெயிண்டிங் ஸ்பெஷல் கரரிசி. பெடா we சோதின IT ஃபீல்டுமோ காம் கலே சேத்த. தென் சென்னையும் சேத்த. மீ ரிட்டையர் ஹைய 4 வருஷத்தல்ரி ஆன்லைனுமோ சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஹெல்லே சேத்த. ஒரு ஸ்கூல் லைஃப் அவினா 6ஆறு 11th ರಂಗ மீ ಚೊದೆ ಕಾಲಂ அவி 11th மணி ஹொதேயா. தெல அவினா ராம்நாடு சேத்த ராஜாஸ் ஹை ஸ்கூலும் சோதேயா. 1976 11th தெசாடி முசாரியா. தே அடுத்து +2 மணி கல்ல வரைய மீ கடைசி செட்டு. தெல ஸ்கூல் ஹத்தாலு மீ அவினா போர்டு மவி லிக்க திருக்குறள் டெய்லி, திருக்குறள் லிக்கி விளக்கம் லிக்கி மண தெல லிக்கல வரையா. தே அல்தி இல்ல டிராயிங் மனத்த உண்ட இன்ட்ரெஸ்ட் ஆவையா. தலா மீ B.Com அவி கரஸ்பாண்ட் கோர்ஸ் சூதையா. தெல மொ ஜுக்கு டைம் பேசி. சரி டிராயிங் சிக்கிரியும் டிராயிங் அவனோ மனத்த உண்ட எண்ணம் அவின மீ கெரரியா. தெல முசட்டி அமி மதுரை மாவுடையா. மதுரை மாவத்தரவின மொக டிராயிங் வெள்ள போஸ்ட் ஜனமணி மீ கணி கலல்லின ತಮಿಳ್ನಾಡು ಸ್ಟೇಟ್ ಬೋರ್ಡ್ నుండి ಚಲ್ದಾಗರಿಯ TTC ಮನತ ಉಂಡ ಕೋರ್ಸ್, அதாவது Teachers Training Certificate Course, ತೆಲ್ಲ ಕೋರ್ಸ್ ಜಿ ಚೋದೆ ಫಲ್ಲಾದಗು ಮೀ ಎಲ್ಲ ಕಾಮು ಜಿಯ.
ತುಮಿ ಸೀರಾನೋ ಸಾರ್ ಅವಿ ಇಕ್ಕ ಇವರ್ನು ತೆಂಗೆ ಸಂಗಿರಾಸಿ ಮೊಟ್ಟ ಪ್ರೊಫೆಸರ್ ಹುದಿರಿಯ ತೆಂಗ ಇವರ್ನು ಅಮಿ ಕಲಲಾಸಿ. ಅತ್ತ ಅಮಿ ಪ್ರೋಗ್ರಾಮು ಅಮಿ ಜೈಂಗನು ಅಸ್ಕಿದನು ಚೊಕ್ಕಟ್ ಸಿಕ್ಕುನೋ ಗೊಮ್ಮರಿ ಸಿಕ್ಕುನೋ ಮನತ ಉಚಿಸ್ ಎಲ್ಲ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಹನ್ಮಂಗಿರಿಯ. ಅವೋ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಹನ್ಮಂಗಿರಿ.
ಅಮಿ ಅತ್ತ ಸ್ಕೂಲ್ ಚೋದರೆ ಚದುವು ಅವಿನ ಅವರ ಮೂಳೆ ದೀ ಪೊಕಟ್ ಸತಕ ಧೈರ್ಯ ಪೊಕಟ್ ಚೋದ ಚದುವುರ ಧೈರ್ಯ ಪೊಕಡು ಪದಿವು ಹೊರಿಯ. ಆனா ಕலை ಮದಿ ಅವಿನ ಜೈನ ಪೊಕಡು ಪದಿವು ಹೊರಿಯ. ಸೊ ಅಲ್ಲ ದೀ ಪೊಕಡ್ ಅಮಿ ಪದಿವು ಮೂಳೆ வளர்ச்சி கிரீடிய மெனதி பேலன்சிங் ಅಬ್ಬೈ. ಕೈ ಉಂಡ ಪ್ರಚನೆ ಹೊಯದಿ ತುಂಗ ಅವಿ முடிவு ಹೆಡತ ಕರೆಕ್ಟ್ ಉಂಡ ಡೆಸಿಷನ್ ಅಬ್ಬೈ.